அரசு மருத்துவமனையில் பெண்களுக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது என்ன மாதிரியான நலத்திட்டங்கள் எல்லாம் வழங்கப்படுகிறது இதை குறித்து கிராமப்புற மக்களிடம் கர்ப்பிணி பெண்களிடம் தேவையான விழிப்புணர்வை ஏற்படுத்தி அந்த உதவிகளை பெற்று தந்துள்ளார் அது மட்டுமன்றி இரவு நேரத்தில் பிரசவ நேரம் பிரசவ வலி என்றால் உடனடியாக அந்த மக்கள் அணுகுவது இவரைத்தான் இவர் வந்து தன்னுடைய அங்க வண்டியை ஒருங்கிணைப்பது மட்டுமில்லாமல் நூத்தி எட்டை அழைத்து சென்று அவர்களுக்கு பிரசவத்துக்கான உதவிகள் செய்வது மட்டுமில்லாமல் பத்து வருடங்களுக்கு மேலாக இங்கு பணியாற்றிய இவர் இப்பொழுது வேலை நிமித்தமாக இன்னொரு பகுதிக்கு மாற்றம் பெற்றாலும் இதை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார் கிராமப்புற சுகாதார செயல்பாட்டாளர் டெய்சி ராணி அவர்களை நியமித்தார் பயிற்சி ஊட்டப்பயிற்சி அளித்தோம் திரு மணிகண்டன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம் மாற்றுத்திறனாளிகளுக்கான கல்வி உதவி சீருடை உதவி அது மட்டும் இல்லாமல் பயிற்சி வாய்ப்புகள் திறனாய்வு அவர்கள் திறன்கள் வளர்க்கும் பல பயிற்சிகளை வந்து இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் மாற்றுத்திறனாளி குடும்பத்தினருக்காக மாதம் இருபது கிலோ மளிகை பொருட்கள் என்று பல வகையில் உதவிகள் செய்து கொண்டிருக்கிறது இது மட்டுமில்லாமல் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு திருநங்கைகளுக்கான படிப்புக்கான வழிகாட்டுதல் கல்லூரி பள்ளி மாணவர்களுக்கான விழிப்புணர்வு ஏற்படுத்துதல் என்று பல தளங்களில் இயங்கி வரும் ஒரு எச்ஷனல் என்று சொல்லக்கூடிய மாற்றுத் திறனாளிகள் செயல்பாட்டாளர் மதுமிகா கோமதி நாயகன் அவர்களை வந்து நாங்கள் கௌரவப்படுத்த விரும்புகிறோம் மாதத்திற்கு நூத்தி முப்பது உடல்களை அடக்கம் செய்து வருகின்றனர் ரயிலில் அடிப்பட்ட உடல்கள் தூக்கி இறப்புவர்கள் அழுகி போன்ற உடல்கள் போன்றவற்றை அடக்கம் செய்து வருகின்றனர் பொருளாதாரத்தில் பின்தங்கிய குடும்பத்தில் மரணம் அடைந்தவர்களுக்கு அப்படி நூத்தி நாற்பத்தி நாலு உடல்களை இவர்கள் வந்து அவருடன் மத முறைப்படி நல்லடக்கம் செய்துள்ளனர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மட்டும் ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி மூன்று ஆதரவு பொருட்களை நல்லடக்கம் செய்துள்ளார் இதோடு சாலையோரம் ஆதரவற்றில் இழப்பவர்களை மருத்துவமனையில் சேர்த்து ஆதரவற்றில் இல்லம் போன்றவர்களை சேர்த்து வருகின்றனர் சமத்துவ மயானம் உருவாக முயற்சித்து வருகிறார்கள் உறவுகள் அறக்கட்டளை அவர்கள் செய்யும் அமரர் செயல்பாட்டாளர்கள் நாங்கள் மேலையில் அழைத்து பெருத்த கரகோசிக்கூட உறவுகள் அறக்கட்டளை சிறந்த விலைய ஒவ்வொருத்தரை அவர் சொந்தத்தில் கேட்கறது நிகழ்ச்சியாக இருந்துச்சு எப்படி நான் ஆளுக்கு இயங்க முடியுது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது நீங்கள் அழைப்பு போயிட்டு வந்தவங்க எல்லாருக்கும் தன்னார் உள்ள எல்லோருக்கும் முதலையும் இதைப்பூர்வமாக நன்றி தெரிஞ்சுக்கிட்டேன் பத்திரிக்கை நண்பர்கள் பெரியவங்க எல்லாருக்கும் வணக்கம் என் தம்பி எல்லாருக்கும் வணக்கம் இருபத்தஞ்சாவது படம் ரிலீஸ் பண்ணிட்டோம் ஸ்பெஷலா ஏதாவது ஒன்று பண்ணணும் மக்களுக்கு நன்றி சொல்றதுக்கு என்ன ஒரு சந்தர்ப்பம் நல்ல சந்தர்ப்பம் இது அப்படிங்கும்போது ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கும் போது ஃபர்ஸ்ட் அன்னதானம் பண்ணலான்னு சொன்னாங்க நான் பணம் தான் கொடுக்க முடிஞ்சது நான் தம்பிங்க தான் ஒவ்வொரு இடமா போய் ஒவ்வொரு நாளும் ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போட்டிருக்காங்க அவங்க கையால போட்டிருக்காங்க ஸோ அவங்களுக்கு நான் நன்றி சொல்றேன் தரமே கிடைக்கல இந்த தரத்தை அவங்க நன்றி சொல்லிக்கிறேன் அதுக்கப்புறமா வந்து எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அது பல பேருக்கு பயனடையணும் அப்படிங்கிறதுனால தான் வந்து ஒரு இருபத்தஞ்சு பள்ளிகள் தேர்ந்தெடுத்து பண்ணலாம் அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் பண்ணலாம் முடிவு பண்ணணும் அதே மாதிரி இருபத்தஞ்சு ஹாஸ்பிட்டல்ஸோ இல்லாட்டி வந்து ஆதரவற்றோர் இருக்கிற பள்ளிகள் இல்லாட்டி இல்லங்களில் தேர்ந்தெடுத்து பண்ணலாம்னு ஒரு இருபத்தஞ்சு தேர்ந்தெடுத்தோம் அதுக்கப்புறமா வந்து ஒரு இன்னொரு நம்ம தம்பி ஐடியா தான் அன்னை தன்னார்வலர்கள் வந்து இங்க அவ்வளோ பேர் இயங்கிக்கிட்டு இருக்காங்க அவங்களுக்கான பாராட்டுகள் கிடைக்கிறதுலாம் அந்த பாராட்டு எதிர்பார்க்கறவங்களும் கிடையாது உண்மையாவே எனக்கு வந்து அழைச்சா வருவாங்க அவங்களுக்கு நம்ம என்ன தொகை கொடுத்தாலும் அது உடனே மக்களுக்கு தான் போய் சேரும் அப்படி ரொம்ப நல்லா பணியாற்றுறவங்கன்னு சொல்லி நம்ம ஒரு லிஸ்ட் எடுக்கலாம்னு எடுத்தா ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு அதுல இருபத்தஞ்சு பேர் தான் எங்கனால இப்ப பண்ண முடிஞ்சிச்சு அந்த இருபத்தஞ்சு பேரை தேர்ந்தெடுத்து அவங்களை அழைச்சு நம்ம எந்த தொகை கொடுத்தாலும் அது பல பேருக்கு போய் சேரும் நிச்சயமா தெரியும் சோ எங்களு வந்து எங்களை கௌரவப்படுத்தி இதை வந்து வாங்கிட்டவங்க அவங்க எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சு சின்ன சின்ன குழந்தைகளுக்கு வந்து அஹ் என்னங்க சொல்லித்தரலாம் அப்படின்னு கேட்டா அன்பா இருக்க கத்துக் கொடுங்கன்றது மட்டும் தான் சொல்றாங்க அவங்களுக்கு வந்து பணம் சம்பாதிக்கிறதோ இல்ல என்ன படிக்கணுமோங்கிறதெல்லாம் தாண்டி அன்புதான் முக்கியன்றாங்க அப்படி இந்த அன்புங்கிற ஒரு விஷயத்துக்காக முன்ன பின்ன தெரியாதவங்க உதவி வேணும்னு கேட்க தெரியாதவங்களை போய் பார்த்து நின்று அவங்க என்ன தேவைன்னு தொடர்ந்து இயங்கறது சாதாரண விஷயம் இல்லை நீங்க வந்து என்னால் இன்னைக்கு எவ்வளவு முடியுமோ நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி நிறுத்தாமல் பண்றதுக்கு இல்லையா அவங்க யாருமே இங்க பெரிய வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க கிடையாது தனக்கு இது வேணும் தனக்கு இது வேணும்னு நினைச்சிருந்தா இவங்க அவங்களை அதை தாண்டி இப்போ போயிருக்கலாம் அதை நாடி போயிருக்கலாம் எனக்கு ஒரு வீடு வேணும் ஒரு கார் வாங்கணும்னு நினைச்சா அதை நாடி போயிருக்கலாம் அப்படி இல்லாமல் என்னை சுத்தி இருக்கிற மக்கள் சந்தோஷமா இருக்கணும் அன்னைக்கு பார்த்தேன் அவங்க வந்து வீடு இல்லாமல் ரோட்டில் படுத்திருக்காங்க அவங்களுக்கு என்ன பண்ண முடியுங்கிற சிந்தனை எப்பவுமே மனசுல ஓடிட்டு இருக்கிறதுனால தான் அவனால இப்ப இயங்க முடியுது இவங்களை இங்க அழைச்சு இங்க இந்த வீடியோ விளைச்சத்துக்கு முன்னாடி அடையாளம் எனக்கு சந்தோஷமா இருக்கு ஏன்னா இங்க உதவி பேர் இருக்காங்க ஆனா யார் மூலமும் உதவி பண்றதுன்னு தெரியாது பணம் இருக்கு செலவழிச்சு மதிப்பிட முடியாத அந்த நேரத்தை செலவழிச்சு அங்க போய் நின்று வேலை செய்யறவங்க இவ்வளவு நல்ல உள்ளங்கள் இங்க இருக்காங்க அப்படின்னு நம்ம மக்களுக்கு தெரியணும் அதுக்காகவே ஆர்கனைஸ் பண்ணணும்னு சொல்லலாம் ஏன்னா இந்த இதன் மூலமா இவங்கெல்லாம் அந்தந்த ஊர்ல இருக்காங்கன்னு தெரியும் வெவ்வேறு ஊர்ல இருந்து வந்திருக்காங்க இங்க அங்க இருக்கிற செல்வந்தர்கள் அங்க இருக்கிற நல்ல மனிதன் படைத்தவர்கள் யாருக்கு உதவி பண்ணணும் யார் மூலமா உதவி பண்ணணும்னு இருக்காங்க அப்படின்னு அடையாளப்படுத்தி காட்டுறது ஏற்படுத்தி கொடுத்த தமிழர்களுக்கும் நன்றி வந்திருந்த பெருமை சேற்று பதிவு பண்ண பத்திரிகை விட நண்பர்களுக்கும் வச்சுக்கிறேன் அந்த இந்த படி படித்தொடர்பு இன்னும் நிறைய விஷயம் பட வேண்டியது இருக்கு இது ஒரு இடைக்காலம்னு சொல்லலாம் அந்த இந்த காலத்துல இதை செஞ்சு முடிச்சு முடிஞ்சதுங்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி எல்லாருக்கும் வணக்கம் நந்தா டிவிக்கு லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க தான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ்லாம் வரும் தேங்க்யூ பை பாய்